மேன அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துக்கணும் இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொடுக்குறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணில் அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிருந்து வேற பேர்ல இறங்க எடுக்கப்படுற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலைமதிப்பு உள்ள கற்களை எல்லாம் கட்டி எடுத்து கொதறி போட்டு பெரிய நாய் சேலத்து நீ கட்டிட்டு கொள்ள முடியல அப்படி கொதறி போட்டிருக்கேன் என் ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் பண்ண ரெண்டு எப்படி வச்சிருக்காங்க தாயின் மாற அறுத்து விற்கிறவனை மாற அறுத்து விற்கிறவனை எந்த மாநிலத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கு கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் கிரஷர் வச்சிருக்கோம் கல்குவாரி எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் எந்த